அடிமை திறமல்லால் ஆனேர் ஏழ்வென்றான் அடிமை திறன் அல்லால் கூனேறு சங்கம் இடைத்தான், கூனேறு சங்கம் இடைத்தான் தென் வேங்கடத்து கோனேரி வாழும் குருவாய் நான் பிறப்பேன், பிறப்பேனே என்று சொல்கிறார். எவ்வளவு கொக்காக நான் பிறக்க விரும்புகிறேன். எங்கு? நம்முடைய திருவேங்கடமலை. பாஞ்சாலி புகழுக்காக தங்கை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் இல்லையா அவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருவேங்கடத்தில் அருள்கின்றவன். அந்த திருவேங்கடத்தில் சென்று பாடுகிறார். ஊனேறு செல்வத்து உடற்பிறவியான் வேண்டேன், ஆனேறு ஏழ்வென்றான் அடிமை திறம் அல்லால் கூனேறு சங்கம் இடைத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே. வணக்கம். கடந்த ஆண்டு முழுவதும் இருந்து வரும்போது உன்னை செஞ்சு இருப்பானே நினைக்கிறேன். <laughs> கடந்த ஆண்டு முழுவதும் இருந்து வரும்போது உன்னை செஞ்சு இருப்பானே நினைக்கிறேன். எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு மகிழ்ச்சி. வாங்க ஷா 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 ஷஃபி வணக்கம். அற்புதமாக இருக்கிறது, அப்புறம் அற்புதமாக இருக்கிறது. நம்மெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சனிக்கிழமை சனி நாம் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். பிரதோஷம் என்றால் சிவபெருமானை பற்றி தெரிந்ததை சொல்லுகிறேன். இன்று யாராவது பிறந்த நாள் என்றால் அவர்களை பற்றியும் தெரிஞ்சதை சொல்லலாம். இன்று சனிக்கிழமை பெரும்பாலும் பெருமாளை வணங்குவார்கள். ஆகவே அந்த பெருமாளை வணங்குகிற போது நம்முடைய குருவாயூர் தன்னில் பிற தவழ்கின்றவன் என்று கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் என்று கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். அந்த திருவேங்கடம் பாலாஜி திருப்பதியில் ஒரு ஆழ்வார் பாடிய பாடலெல்லாம் பார்க்கின்ற போது எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. எப்படியெல்லாம் சிந்தனை செய்திருக்கிறார்கள். சரியான செயல் வெற்றியை தரும், நல்ல சிந்தனை வெற்றியை தரும். செடியாய வல்வினைகள் பார், புதர் போல கிடைக்கிற அந்த வல்வினையை எவ்வளவு புதர் போல் மீண்டு கிடைத்து கொண்டிருக்கிறது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின்திறன் வாசலின் கோயிலில் அடியாரும் அம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. சிந்தித்து பார்க்க வேண்டும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே உயரமானவனே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். எத்தனை பேர் உன்னை ஏறி ஏறி வணங்குகிறார்கள். வானவரும் தேவர்களும் முனிவர்களும் மனிதர்களும் ஞானிகளும் யோகிகளும். அப்படி உன் மலை ஏறுகின்ற போது அந்த படியாய் நான் கிடப்பேனே, என் மீது மேறி ஏறி மேறி வெறிக்கட்டும், படியாய் நான் கிடப்பேனே, உன் பவளவாய் காண்பேன். எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார்கள். நன்றாக சிந்தியுங்கள், நன்றாக வெற்றி கிடைக்கும். நல்ல சிந்தனை நல்ல மாற்றத்தை தரும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவானின் கோயிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று மிக அற்புதமாக ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த சனிக்கிழமையில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.